தேவனுடைய வாக்குத்தத்தங்களின் தேசத்தின் வழியாக நடப்பது பொதுவான செழிப்பு. ஒரு புதிய வாரத்தின் தொடக்கத்தில் மீண்டும் உங்களுடன் இருப்பது நல்லது. எனது வாழ்க்கையில் வெற்றிக்கும் தோல்விக்கும் இடையில் வித்தியாசத்தை ஏற்படுத்திய உண்மைகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். அது உங்களுக்கும் அப்படியே செய்யும். கடந்த இரண்டு வாரங்களாக தேவனுடைய வாக்குத்தத்தங்களின் தேசத்தின் வழியாக நடப்பது என்ற தலைப்பில் உங்களுடன் பகிர்ந்து கொண்டேன். இந்த வாரம் முழுவதும் இதே தலைப்பில் தொடரப்போகிறேன். பழைய ஏற்பாட்டில் யோசுவா என்ற தலைவரின் கீழ் தேவன் தம் மக்களை வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திற்கு கொண்டு வந்தார். ஆனால் புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து என்ற தலைவரின் கீழ் தேவன் தம் மக்களை வாக்குத்தத்தங்களின் தேசத்திற்கு கொண்டு வருகிறார். எனவே பழைய ஏற்பாட்டில் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசம், புதிய ஏற்பாட்டில் வாக்குத்தத்தங்களின் தேசம். பழைய ஏற்பாட்டில் தேவன் யோசுவாக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தை உடைமையாக்க ஒரு குறிப்பிட்ட வழியை கொடுத்தார். அது படிப்படியாக அடுத்தடுத்த நிலையாக பகுதி பகுதியாக இருந்தது. இது யோசுவா ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே சுருக்கப்பட்டுள்ளது. அங்கு தேவன் சொல்லுகிறார், மூன்றாம் வசனம், நான் மோசேக்கு சொன்னபடி உங்கள் காலடி மிதிக்கும் எவ்விடத்தையும் உங்களுக்கு கொடுத்தேன். புதிய ஏற்பாட்டில் நமக்கும் அப்படித்தான். நாம் நமது சுதந்திரத்துக்குள் நுழையும் விதம் சரியாக அதே போல உள்ளது. இது வாக்குத்தத்தம் வாக்குத்தத்தமாக நிலை நிலையாக பகுதி பகுதியாக இருக்கிறது. தேவனின் ஒவ்வொரு புதிய வாக்குத்தத்தின் மீதும் நாம் கால் வைக்கும்போது அந்த அளவுக்கு அதிகமான நம்முடைய சுதந்திரத்தை வைத்திருக்கிறோம். இந்த வாரம் எனது பேச்சுக்களில் நமது சுதந்திரத்தின் இரண்டு முக்கிய பகுதிகளான செழிப்பு மற்றும் குணமாக்குதல் ஆகியவற்றின் மீது கவனம் செலுத்தப் போகிறேன். முந்தைய பேச்சுகளில் யோசுவா ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே தேவன் யோசுவாவுக்கு கொடுத்த செழிப்பு மற்றும் வெற்றியின் விரிவான வாக்குத்தத்தத்தையே நாம் ஏற்கனவே பார்த்தோம். எட்டாம் வசனம், இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறவைகளின்படியெல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டே இருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாய் நடந்து கொள்வாய். அந்த வாக்குத்தத்தத்தை கவனியுங்கள். நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாய் நடந்து கொள்ளுவாய். யோசுவா நிறைவேற்ற வேண்டிய மூன்று அடிப்படை நிபந்தனைகளை பின்வருமாறு தொகுத்துக் கொள்வோம். முதலில் தேவனுடைய வார்த்தையை சிந்தியுங்கள்.
இரண்டாவதாக தேவனுடைய வார்த்தையை பேசுங்கள். மூன்றாவதாக தேவனுடைய வார்த்தையை செயல்படுத்துங்கள். நிச்சயமாக யோசுவா ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் கொடுக்கப்பட்டுள்ள அந்த வாக்குத்தத்தம் வேறு எந்த வாக்குத்தத்தத்தை போல நேர்மறையாகவும் முழுமையாகவும் இருக்கிறது. இருப்பினும் இது ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் ஒரு நபருக்கு வழங்கப்பட்டுள்ளது. இன்று நாம் செழிப்புக்கான வாக்குத்தத்தத்தை பார்க்க போகிறோம். இது முற்றிலும் பொதுவானது, மேலும் அதன் பயன்பாட்டில் அனைத்தையும் உள்ளடக்கியது. தெளிவாக கூறப்பட்ட நிபந்தனைகளை நிறைவேற்றும் எவரும் எங்கும் எந்த நேரத்திலும் அதை உரிமை கோரலாம். நான் அதை மீண்டும் சொல்கிறேன். இன்று நாம் பார்க்க போகும் வாக்குத்தத்தம் முற்றிலும் பொதுவானது, மேலும் அனைத்தையும் உள்ளடக்குகின்ற ஒன்றாகும். கூறப்பட்ட நிபந்தனைகளை நிறைவேற்றும் எவரும் எங்கும் எந்த நேரத்திலும் அதை உரிமை கோரலாம். நாம் இப்போது சங்கீதத்தின் ஆரம்ப வசனங்களுக்குள்ளே திரும்ப போகிறோம். சங்கீதம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்றாம் வசனம் வரைக்கும் உள்ள சாராம்சத்தில் சங்கீத புஸ்தகம் தேவனுடன் அவரை அறிந்து அவருடைய வழியில் நடப்பதுடன் தொடர்புடையதாக இருக்கிறது. மேலும் ஆசீர்வதிக்கப்பட்டதற்காக தேவனுக்கு துதியும் நன்றியும் செலுத்தும் ஒரு புத்தகமாக இருக்கிறது. இந்த ஆசீர்வாதமானது சங்கீத புஸ்தகத்தின் தொடக்கத்தில் மிக தெளிவாக கூறப்பட்டுள்ளது. சங்கீதம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்றாம் வசனம் வரைக்கும். ஒன்றாம் வசனம், துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். வாக்குத்தத்தங்களை இப்போது பார்க்கலாம். அவை உண்மையில் நான்கு பகுதிகளாக உள்ளன. முதலாவது நிபந்தனைகளை நிறைவேற்றும் மனிதன் நீரோடைகளில் உறுதியாக நாட்டப்பட்ட மரம் போல் இருப்பான். உறுதியாக நடப்பது என்பது காற்றினால் அல்லது புயல்களினால் அசைக்கவோ அல்லது வீழ்த்தவோ முடியாத அளவுக்கு மண்ணுக்குள் ஆழமாக செல்லும் ஒரு மரத்தை குறிக்கின்றது. எனவே நம்மிடம் இருக்கும் முதல் காட்சி அல்லது காட்சியின் முதல் பகுதி வல்லமையான, உறுதியான, அசைக்க முடியாத ஒரு மனிதனை பற்றியது. அவர் துன்பம் அல்லது சாதகமற்ற சூழ்நிலைகளால் அசைக்கப்படவில்லை. அவருடைய வேர்கள் மிகவும் ஆழமாக இருப்பதால் அத்தகைய விஷயங்கள் அவரை அசைக்கவோ அவரை தூக்கி எறிந்துவிடவோ முடியவில்லை. பின்னர் அவரது வேர்கள் நீரோடைகள் வழியாக செல்கின்றன என்றும் கூறப்படுகிறது. அதனால் அவரது வேர்களுக்கு எப்போதும் தண்ணீர் கிடைக்கும். அது நிச்சயமாக வேர்கள் வழியாக மரத்துக்குள் கடத்தப்பட்டு முழு மரத்திற்கும் உயிரையும் ஆரோக்கியத்தையும் தருகிறது. அவர் தற்காலிக மழையையோ அல்லது தற்காலிக மழை குறைவையோ சார்ந்திருப்பவர் அல்ல.
ஆனால் அவர் தொடர்ந்து ஒரே இடத்தில் இருக்கிறார். மேலும் தொடர்ந்து ஓடும் நீரோடைகளுடன் உறவில் இருக்கிறார். அதனால் தட்பவெப்ப நிலைக்கு ஏற்றவாறு மாறாத இந்த நீரோடைகளிலிருந்து அவர் நீரை பெறுகிறார். காட்சியின் இரண்டாம் பகுதி என்னவென்றால், அவர் அந்த பருவத்தில் தனது பலனை தருகிறார். அவர் கனிதரும் நபராக இருக்கின்றார். மேலும் தேவன் நம் அனைவரின் வாழ்விலும் கனிகளை எதிர்பார்க்கிறார். புதிய ஏற்பாட்டில் இவ்வாறாக கூறுகிறார், நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும். நல்ல கனியை தருவது தேவனின் தேவைகளை பூர்த்தி செய்வது, தேவனின் தயவையும் ஆசீர்வாதத்தையும் அனுபவிப்பதின் ரகசியம் இங்கே உள்ளது. மூன்றாவதாக, அவனுடைய இலைகள் உதிர்வதில்லை என்று கூறுகிறது. இலை என்பது ஒரு மரத்தின் பெரும் பகுதியை காண்பிக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு மனிதன் செழுமையின் சித்திரத்தை முன்வைக்கிறான் என்பதை அந்த காட்சி சுட்டி காட்டுகிறது என்று நான் நினைக்கிறேன். நீங்கள் அவரை பாருங்கள், அவர் செழித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் அறியலாம். அது அவரது கண்களில், அவரது வாகனத்தில், அவரது ஆடைகளில் எல்லாவற்றிலும் நன்றாகவே தெரிகிறது. இறுதியாக நாம் அதிகமாக வாழ விரும்பும் வாக்குத்தத்தம், அவர் செய்வதெல்லாம் வாய்க்கும். அவர் எதை செய்தாலும் வெற்றியை பெறுகிறார். அவருக்கு தோல்வி தெரியாது, அவருக்கு ஏமாற்றம் தெரியாது. அவர் தேவனின் வார்த்தை மற்றும் அவரது நோக்கங்களுடன் முழுமையாக ஒத்துப்போகிறார். அவர் செய்யும் அனைத்தும் தேவனுடைய ஆசீர்வாதத்துடன் செல்கிறது. என்ன ஒரு அழகான காட்சி, என்ன ஒரு அழகான வாக்குத்தத்தம். வாக்குத்தத்தங்களை பார்த்தோம். இப்போது நிச்சயமாக நாம் நிபந்தனைகளை பார்க்க வேண்டும். ஐந்து நிபந்தனைகள் கூறப்பட்டுள்ளன. மூன்று எதிர்மறையானது மற்றும் இரண்டு நேர்மறையானது. முதலில் எதிர்மறையான நிபந்தனைகளை பார்ப்போம். முதலாவதாக, அத்தகைய மனிதன் துன்மார்க்கரின் ஆலோசனைப்படி நடப்பதில்லை. அவர் தனது ஆலோசனையையும் உள்ளீடையும் தவறான ஆதாரத்திலிருந்து பெறுவதில்லை. துன்மார்க்கரின் ஆலோசனையை நாம் எப்படி வரையறுப்போம்? துன்மார்க்கரின் ஆலோசனையுடன் எளிதில் தொடர்பு படுத்தக்கூடிய சில வார்த்தைகள் அல்லது சொற்றொடர்களை நான் உங்களுக்கு பரிந்துரைக்கிறேன். முதலாவதாக, அது நெறிமுறையற்றதாக இருக்கலாம். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், அது மற்றவர்களை தவறான வழி நடத்துவதற்கு நம்மை வழி நடத்தும் அறிவுரையாக இருக்கும். மற்றவர்கள் நம்மை எப்படி நடத்த வேண்டும் என்று நாம் விரும்புகிறோமோ அவ்வாறே நாம் அவர்களை நடத்த வேண்டும் என்பதே வேதத்தின் அறிவுரையும் அறிவுறுத்துதலுமாகும். இரண்டாவதாக, துன்மார்க்கரின் ஆலோசனை பெரும்பாலும் நேர்மறையற்றதாக இருக்கிறது. அது நிழலான நடைமுறைகளுக்கு வழிவகுக்கின்றது. ஒருவேளை வருமான வரியை ஏமாற்றலாம் அல்லது பணம் மற்றும் கணக்குகளை கையாள்வதில் நேர்மையற்று இருக்கலாம். அது ஒரு வெளிப்படையான சாத்தியமாகும். மூன்றாவதாக, துன்மார்க்கரின் ஆலோசனை பெரும்பாலும் ஒழுக்கமற்றது. அது ஒழுக்கத்தின் பகுதியில் தேவனின் சட்டத்திற்கு முரணான செயல்களுக்கு நம்மை வழிநடத்துகிறது. நான்காவதாக, துன்மார்க்கரின் ஆலோசனை தவறான உந்துதல் கொண்டது.
அது தேவனை மையமாக கொண்டதல்ல. அது தேவனுக்கு ஏற்ப இருக்காது. ஐந்தாவதாக, அதிலிருந்து உண்மையில் பின்தொடர் ஒன்று, துன்மார்க்கரின் ஆலோசனை தேவனுடைய கொள்கைகளுடன் ஒத்துப்போவதில்லை. அது பிரபஞ்சத்தை ஆளும் கொள்கைகளுக்கு முரணாக இறங்குகிறது. எனவே இறுதியில் அது தோல்வியில் முடிவடைகிறது. இரண்டாவதாக, இரண்டாவது எதிர்மறை நிபந்தனை, அத்தகைய மனிதன் பாவிகளின் வழியில் நிற்கக்கூடாது. இது வித்தியாசமான வாழ்க்கை முறையையும் வெவ்வேறு ஐக்கியத்தையும் குறிக்கின்றது. அவர் தவறான இடத்தில் தங்கியிருக்கவில்லை. மதுபானம் அருந்தும் இடத்திலோ அல்லது தவறான மக்கள் கூடும் வேறு சில தாழ்வான இடத்திலோ அவருக்கு ஈர்ப்பு இருக்காது. அவர் ஒரு வித்தியாசமான வாழ்க்கை முறையை கொண்டிருக்கிறார். அவருடைய நண்பர்கள் வேறு விதமாக இருப்பார்கள். அவரது முழு தொடர்புகளும் வேறுபட்டவை. மூன்றாவதாக, பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காருவதில்லை. என்னை பொறுத்தவரை பரியாசக்காரரின் இருக்கை என்பது உறுதியான இழிவான மனப்பான்மையை குறிக்கிறது. இன்றைய வணிக உலகில் பெரும்பாலும் நிலவுகிற காரியம் இருளான சந்தேகமான பார்வையுள்ள வாழ்க்கையாகும். அதுதான் விரக்திக்கும் தோல்விக்குமான உறுதியான பாதை என்று நான் நம்புகிறேன். இந்த மூன்று நிபந்தனைகளிலும் ஒரு வேக குறைவை கவனியுங்கள். அத்தகைய மனிதன் நடக்கத் தொடங்குகிறான், பின்னர் அவன் நிற்கிறான், அவன் உட்காருவதுடன் முடிக்கிறான். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் அவனது நிலையும் நிலைமையும் மோசமாகிக் கொண்டே போகிறது. இப்போது சாதகமான நிபந்தனையை பார்ப்போம். இவை இரண்டு மடங்குகளாகும். முதலாவதாக, அத்தகைய மனிதன் கர்த்தருடைய சட்டத்தில் மகிழ்ச்சி அடைகிறார். அவர் தேவனுடைய வார்த்தையிலும் தேவனுடைய சத்தியத்தின் வெளிப்பாட்டிலும் மகிழ்ச்சி அடைகின்றார். சட்டம் என்ற வார்த்தையின் அர்த்தத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு எபிரேய வார்த்தை தோரா ஆகும். நிச்சயமாக இன்று யூத மக்களிடையே நன்கு பயன்படுத்தப்படுகிறது. நாம் சில சமயங்களில் தோரா அல்லது சட்டம் என்பது விதிகளின் தொகுப்பாக நினைக்கிறோம். ஆனால் அது அப்படியல்ல. இந்த வார்த்தையின் மூல அர்த்தம் வழிகாட்டுவது என்பதாகும். தோரா என்பது தேவனுடைய வெளிப்பாடாகும். இது தேவனின் தயவையும் அவருடைய ஆசீர்வாதத்தையும் நாம் விரும்பினால் நாம் வாழ வேண்டிய வழியை காட்டுகிறது. எனவே அத்தகைய மனிதன் அதில் தியானம் செய்கிறார், அதில் பிரியமாயிருக்கிறார். அதில் பிரியமாயிருப்பதன் விளைவாக அவர் அதில் தியானம் செய்கிறார். அவருடைய எண்ணங்கள் அதை சுற்றி எப்போதும் மையமாக இருக்கிறது. மேலும் அப்படி தியானிக்கையில் அருகே ஓடும் நீரோடையிலிருந்து தண்ணீர் எடுக்கும் மரம் போல இருக்கிறார். அவர் புதிய வாழ்க்கையும் புதிய வல்லமையும் புதிய உத்வேகத்தையும் எடுக்கிறார். சரியான தியானத்தின் முக்கியத்துவத்தை என்னால் இதற்கு அதிகமாக வலியுறுத்த முடியாது.
அதுவே உண்மையான செழிப்புக்கான திறவுகோல் என்று நான் நம்புகிறேன். நீங்கள் தவறாக நினைத்து சரியாக வாழ முடியாது. மேலும் நீங்கள் சரியாக வாழ்ந்து தவறாக நினைக்க முடியாது. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், உங்கள் சிந்தனை உங்கள் வாழ்க்கையின் போக்கை தீர்மானிக்கப் போகிறது. எனவே நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட மரம் போல் இருக்கிற மனிதனின் காட்சி அதுதான். அவர் எதை செய்தாலும் அது வாய்க்கும். இன்றைக்கு நமது நேரம் முடிந்துவிட்டது. ஆனால் நாளை இந்த நேரத்தில் மீண்டும் உங்களுடன் வருவேன். நாளை செழிப்பு என்ற இதே தலைப்பில் தொடர்கிறேன். செழிப்புக்கான ஒரு குறிப்பிட்ட சிறப்பு வழியை நான் விளக்குகிறேன். ஆமென்.